என்ன சாப்பிட்டீங்க?
பிரியாணி.
பிரியாணி. யார் கூட போய் சாப்பிட்டீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் கூட.
ஃப்ரெண்ட்ஸ் கூடவா இல்ல
ஃப்ரெண்ட்ஸ் கூட மட்டும்?
ஃப்ரெண்ட்ஸ் கூட மட்டும்.
எங்க வீட்டுல வந்து அடி வாங்குவாங்க.
ஒரு பச்சை கற்களை கடலில் வீசி எறிஞ்சோன்னா அது என்னவாகும்? ஒரு கல்லு.
காணாம போயிடும். காணாம போயிடும்.
மரம் செடி இல்லாத காடு எது? என்ன போட்டா கால் பேச முடியும்?
நம்பர் போட்டா.
நம்பர் போட்டா பண்ண முடியும்.
அண்ணன் கூட பீச்சுக்கு வந்துருங்க.
அண்ணன் கூட பீச்சுக்கு. ஓகே. இந்த காலகட்டத்துல யார் யாரோ யார் ஜாலியா எங்கெங்க சுத்திட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு வேணா அண்ணன் கூட வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேபி வேணா வந்து கஷ்டமான கொஸ்டின் கேட்டிருந்தா ஈஸியா சொல்லிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியா?
கண்டிப்பா.
கண்டிப்பா. இது Jaya Max Selfie Ponnu. ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
தரணி.
தரணி. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? ஓ, நல்லா இருக்கேன். எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
நல்லா போகுது.
நல்லா போதா? எந்த ஊர் நீங்க?
சென்னை தான்.
சென்னை தான். ஓகே, இன்னைக்கு நான் லீவா?
இல்ல, ஒரு விசிட்காக வந்தோம், ஓல்ட் ஏஜ் ஹோம்காக.
ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா? என்ன கொஸ்டின்னா, ஒரு பச்சை கற்களை கடலில் வீசி எறிஞ்சோன்னா அது என்னவாகும்?
பச்சை கற்கள்
வந்து கடல்ல தூக்கி எறிஞ்சா அது என்னவாகும்? ஒரு கல்லு
காணாம போயிடும். காணாம போயிடும்.
காணாம போயிடும்ன்றது ஒரு நல்ல கொஸ்டின். ஆனா இன்னொன்னு என்ன ஆகும்?
தொலைஞ்சு போயிடும்.
தொலைஞ்சு போயிடுமா? இன்னும் ஒண்ணு இருக்கே, நல்லா யோசிங்க.
முத்தா.
முத்தாலாம் வராது. ஒரு கல்லை தூக்கி போட்டோம்னா, கடல் தூக்கி போட்டா என்ன ஆகும் அப்படின்னா ஈரமாயிடும்.
என்னை வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எப்படி நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? ஆனா நீங்க சொன்ன நல்லா தான் இருந்துச்சு. காணாம போயிடும் அதுவும் நல்லா தான் இருந்தது. இதுவும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? நைஸ், நல்லா பேசுனீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max
Selfie Ponnu.
ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு பிரதர் இருக்காரு, அவர்கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
என் பேர் Tamilmani ma'am.
Tamil Mani.
Tamilmani.
Super bro, நல்ல பேர். ஓகே, எப்படி இருக்கீங்க?
Good ma'am, good.
நல்லா போயிட்டு இருக்கா லைஃப்ல? எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே, இப்ப எந்த ஊர் நீங்க?
சென்னை தான் மேம். நேட்டிவ் சென்னை தான்.
சென்னை தான். Okay, nice. ஈஸியா கேட்கவா கொஸ்டின் கஷ்டமா கேட்கவா?
எப்படி வேணா கேளுங்க மேம்.
எப்படி வேணாலும் கேளுங்க, நான் சொல்லுவேன் அப்படின்னு இருக்காரு.
ட்ரை பண்ணுறேன் மேம், முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணுறேன்.
சரி, ஓகே. மரம் செடி இல்லாத காடு எது? மரம் செடி இல்லாத காடு எது?
மரம் செடி
இல்லாத
ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க, எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
காடு.
நல்லா ஏழாம் அறிவுலாம் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்க. மரம் செடி இல்லாத காடு.
மரம் செடி இல்லாத காடு தெரியலீங்களே, நோ ஐடியா.
போன் எதுல பேசுவீங்க? லைக் என்ன போட்டா கால் பேச முடியும்?
நம்பர் போட்டா.
நம்பர் போட்டா பண்ண முடியும். ஆனா நம்பர் வந்து எதுல இருந்து வருது?
நம்பர் டிஜிட்டல்லேருந்து வருது. டிஜிட் நம்பர் டிஜிட்.
ரொம்ப போறாரே. ஐயோ, எப்படி கேட்கலாம்?
ஏய் ஏய், போன்ல ஒரு கார்டு போட்டா வந்து
Debit card. Credit.
Debit card,
ஐயோ,
உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது.
சிம் கார்டுரா?
SIM card. SIM card.
எப்படி ஓகேவா?
நல்ல நல்ல ஆன்சர் தான் இது. நான் எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. ஓகே, பரவாயில்ல. ஆனா வந்து அந்த இது எனக்கு பிடிச்சது. நீங்க எப்படி வேணாலும் கேளுங்க, நான் சொல்லுவேன் அப்படின்றது வந்து நல்லா இருந்தது. ஓகே, நைஸ். நல்லா ட்ரை பண்ணீங்க, நல்லா பேசுனீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஓகே.
இது Jaya Max.
Selfie Ponnu.
AI எப்ப வந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏஐ இப்பதான் ட்ரெண்டிங் ஆயிருக்கு, இப்பதான் ஃபேமஸ் ஆயிட்டு இருக்குன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலே எப்ப வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1950ல வந்திருக்கு. ஏஐ நம்ம கூட கேம்ஸ்லாம் நிறைய விளையாண்டுருக்கு. என்னென்ன கேம்ஸ்னா லூடோ, செஸ், இந்த மாதிரி கேம்ஸ்லாம் நம்ம கூட விளையாண்டுருக்கு. சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் மேத்தமெட்டிக்ஸையும் சால்வ் பண்ணி கொடுத்துருக்கு. இப்போ ரொம்ப டெவலப்பா போயிட்டு இருக்கு. ஏஐனால ஒரு ஆர்ட்டை கிரியேட் பண்ண முடியுமா? எஸ், கண்டிப்பா முடியும். ஏஐ அல்காரிதம்ஸ் ஒரு இமேஜை அனலைஸ் பண்ணி அதுல இருக்க பேட்டர்ன் அண்ட் ஸ்டைல்ஸை யூஸ் பண்ணி ஒரு நியூ ஆர்ட்டை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க name?
Madhumitha.
Madhumitha. Okay, super. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க.
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓ, நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு.
என்ன சாப்பிட்டீங்க?
பிரியாணி.
பிரியாணி. யார் கூட போய் சாப்பிட்டீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் கூட.
ஃப்ரெண்ட்ஸ் கூடவா இல்ல
ஃப்ரெண்ட்ஸ் கூட மட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ் கூட மட்டும்?
எங்க வீட்டுல வந்து அடி வாங்குவேங்க.
சரி, ஓகே, நைஸ். பரவாயில்ல, அதுதான் எங்களுக்கு வேணும். அதனால நாங்க அப்படிதான் போட்டு விடுவோம்.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
Promise of friends.
Friends. Okay, nice. உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
கேளுங்க.
ஈஸியா கேக்கட்டா கஷ்டமா கேக்கட்டா?
உங்க இஷ்டம்.
எங்க இஷ்டம். ஓகே, அதிக வெயிட் தூக்குற பூச்சி எது?
மூட்டை பூச்சி.
மூட்டை பூச்சி. எப்படி கண்டுபிடிச்சீங்க?
பிரைன்.
இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின். டெல்லியில போய் படிச்சிட்டு வருது.
பிரெயின். நல்லா படிப்பீங்களா?
ப்ரொஃபசர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் ஆக போறேன்.
ஆஹா,
ஓ, செம்மங்க. ஆல் the very பெஸ்ட்டுங்க. கையெல்லாம் கொடுங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து கை கொடுத்துடலாம்.
Thank you.
நைஸ், நல்லா கண்டுபிடிச்சிருக்கீங்க, அழகா பேசுனீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
இது Jaya Max
Selfie Ponnu.
ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
பிரீத்தி.
பிரீத்தி. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வீட்டில் தான் இருக்கேன்.
வீட்டுல தான் இருக்கீங்க. எப்படி போகுது லைஃப் எல்லாம்?
நல்லா போகுது.
நல்லா போதா? சரி, ஓகே. அங்க என்ன, இங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
அண்ணன் கூட பீச்சுக்கு வந்திருந்தேன்.
அண்ணன் கூட பீச்சுக்கு. ஓகே, இந்த காலகட்டத்துல யார் யாரோ யார் ஜாலியா எங்கெங்க சுத்திட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு வேணா அண்ணன் கூட வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கும் போது. சரி, ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
ஆ, கேளுங்க.
என்ன கொஸ்டின்னா, ஒரு பச்சை கற்களை கடலில் வீசினால் என்னவாகும்? ஒரு பச்சை கல்லை எடுத்து கடல்ல தூக்கி போட்டா அது என்னவாகும்?
அது ஒன்றும் ஆகாது.
ஒண்ணும் ஆகாதா? சரி, ஒண்ணும் ஆகாதான். அது ஒரு நல்ல கொஸ்டின் தான், ஆன்சர் தான். வேற என்ன ஆகும்? கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க.
What nonsense you are talking about me?
ஒரு பச்சை கல்ல தூக்கி போட்டோம்னா என்ன ஆகும்?
ஏதாவது யோசிங்க டிஃப்ரெண்டா.
கலர் மாறும்.
கலர் மாறுமா? கலர்லாம் மாறாது. சரி, ஓகே. அது என்னவாகும்னா, கல்லை தூக்கி போட்டோம் அப்படின்னா கல்லு வந்து என்னவாகும்னா, எனக்கே மறந்து போச்சு,
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல, முக்கியம் இல்ல, முக்கியம் இல்ல.
ஈரமாகும். ஓகேவா? கல்லை வந்து கடல்ல தூக்கி போடுறோம், அப்ப என்னவாகும்?
ஈரமாக தான்.
ஈரமா தானே ஆகும். அது சும்மா கடி ஜோக்கு தான், அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப பெருசாலாம் யோசிக்க வேணாம்.
சரி சரி, நல்லா இருந்துச்சு.
ஓகேவா? நல்லா இருந்துச்சா? ஓகே, நைஸ். நல்லா பேசுனீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ம்.
இது Jaya Max.
செல்ஃபி போடுங்க.
ஏஐனால இயற்கை பேரழிவுகளை ப்ரிடிக்ட் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியும். ஏஐ வெதர் பேட்டர்ன்ஸையும் அதர் டேட்டாவையும் அனலைஸ் பண்ணி நிலநடுக்கம், சூறாவளி இந்த மாதிரி பிரச்சனைகளை முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஏஐனால என்ன டிசீஸ் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியும். ஏஐ மெடிக்கல் இமேஜஸ் அனலைஸ் பண்ணி அதுல இருக்க ப்ராப்ளமை டிடெக்ட் பண்ணி சொல்லும். முன்னாடியே டயக்னோசிஸ் அண்ட் எஃபெக்டிவ் ப்ராப்ளமை கண்டுபிடிச்சு கொடுக்கும். ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு பிரதர் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
ராஜேஷ்.
ராஜேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்க.
ஆ ஆ சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
நல்லா தான் போயிருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கு.
ம்
பரவாயில்ல, ரொம்ப ஜாலியா நம்ம கிட்ட பேசுறாரு.
ம்.
ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கிறான்னு பாக்கலாம். ஒரு கடி ஜோக் இருக்கு, கேக்கட்டா?
ஆ சரி.
என்ன ஜோக்குனா, மரம் செடி இல்லாத காடு எது?
ம் ம்.
மரம் செடி கொடி இல்லாத காடு எது?
பாலைவனம்.
பாலைவனமா? இது நல்லாதான் இருக்கு, ஆனா இன்னொன்னு இருக்கு, கொஞ்சம் கடியா சொல்லுங்க, சின்சியரா போக வேண்டாம்.
ரெடியா சொல்றது.
ஆஹா,
அதோட இது என்ன வேற எதுவும் தெரியல.
தெரியலையா?
ஆ.
மரம் செடி கொடி இல்லாத காடு எதுனா?
ம்.
how do I tell you?
எதுனா சொல்ல மாட்டேன், நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க. தெரியலீங்களே.
தெரியலையா?
SIM card.
SIM card எப்படி கண்டுபிடிச்சீங்க? எப்படி கண்டுபிடிச்சீங்க?
என் தங்கச்சி தான் சொல்லி.
தங்கச்சி பின்னாடி இருந்து ஹெல்ப் பண்ணியாச்சு.
ஆமாம்.
பரவாயில்ல, ஒரே ஒற்றுமையான குடும்பமா இருக்காங்கப்பா.
ம்.
ஓகே, நல்லா பேசுனீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஆ ஆ எடுத்துக்கலாம்.
இது Jaya Max.
Selfie Ponnu.
ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு சிஸ்டர் நம்ம கூட இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
பர்வீன்.
பர்வீன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒர்க் பண்ணிட்டு
ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படி போகுது லைஃப்?
சூப்பராக போயிட்டுருக்கு.
சூப்பரா போயிட்டு இருக்கு. சாப்பிட்டீங்களா?
ம்.
Okay, nice. உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
ம்.
ஈஸியா கேக்கட்டா கஷ்டமா கேக்கட்டா?
ஈஸியாகவே கேளுங்க.
ஈஸியா கேட்கணுமா?
ம்.
ஓகே, அதிக வெயிட் தூக்குற பூச்சி எது? ம் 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 அதிகமா வெயிட் தூக்குற பூச்சி எது?
இல்லையே. பூச்சிங்களா?
ம்
பூச்சி தெரியலையே. பூச்சினா
நிறைய அந்த பூச்சி
எறும்பு.
எறும்புலாம் கிடையாது.
ம்.
லைக் அந்த மாதிரி தான் வரும். ஆனா ரொம்ப திங்க் பண்ணாதீங்க, ஜாலியா திங்க் பண்ணுங்க.
ஐயோ.
அதிகமா வெயிட் தூக்குற பூச்சி எது?
தெரியலைங்களே எனக்கு.
சல்ட்டா?
ஆ.
மூட்டை பூச்சி.
Okay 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 okay.
okay, ஓகே, நல்லா இருந்துச்சா?
ம் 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 ம்.
பரவாயில்ல. அவங்க வந்து ட்ரை பண்ணாங்க. அவங்க வந்து ரொம்ப சின்சியரா போயிட்டாங்க. ஜாலியா போகாம சின்சியரா போயிட்டாங்க.
ஆமாம்,
ஓகே, நைஸ். மேபி வேணா வந்து கஷ்டமான கொஸ்டின் கேட்டிருந்தா ஈஸியா சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியா?
கண்டிப்பாக.
கண்டிப்பா.
ஆஹா.
ஓகே, நைஸ். நல்லா பேசுனீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ம்.
இது Jaya Max.
Selfie Ponnu.